உயிர்ப்பு பெருநாள் நல்வாழ்த்துகள். பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. இது எதற்கான சின்னம் தெரியுமா? நாம் அறிந்ததைப் போல திறந்த கல்லறை, அவர் இங்கே இல்லை, உயிர்த்தெழுந்து விட்டார். இது வானதூதர் அறிவித்த செய்தி. இதோ நம்முடைய மீட்பர் உயிர்த்தெழுந்து நம் மீட்பிற்கான நம்பிக்கை அதிகரித்துள்ளார். இந்த நாற்பது நாட்கள் தவக்கால பயணத்தில் எங்களுக்கு ஆதரவு தந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் எமது நன்றியும் வாழ்த்துகளும். உங்களின் உதவியாலும் வழிகாட்டுதலாலும் நம்முடைய பயணம் மேலும் வளர்ந்தது. இனியும் வரவிருக்கும் பயண நாட்களிலும் உங்கள் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு தொடரும் என்று நம்புகிறோம். நாம் அனைவரும் ஒரே சத்தியத்தின் ஒளியில் கைகோர்க்கின்றோம். இது எங்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக அமைந்துள்ளது. உங்கள் சத்தியத்தின்ஒளி YouTube சேனல் சார்பாக மீண்டும் ஒரு முறை உயிர்ப்பு பெருநாள் நல்வாழ்த்துகள். மிகவும் அன்புடன் நம்பிக்கையுடன் இந்த பயணத்தை எங்களுடன் தொடரவும். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.